பிரதமர் நரேந்திர மோடி நாட்டின் பிரதமராக மூன்றாவது முறையாக பொறுப்பேற்ற கடந்த 15 நாட்களில் நாட்டு மக்களை 10 முக்கிய சம்பவங்கள் அதிர்ச்சி அடைய வைத்துள்ளதாக மூத்த Congress தலைவர் Rahul Gandhi பட்டியல் போட்டு விமர்சித்துள்ளார். மேலும் இந்தியாவின் வலுவான எதிர்க்கட்சியாக இந்தியா கூட்டணி நெருக்கடி தொடரும், மக்களின் குரலை எழுப்பும், இவற்றுக்கு எல்லாம் பொறுப்பேற்காமல் பிரதமர் மோடியை தப்பிக்க விடாது எனவும் Rahul Gandhi கூறியுள்ளார். இந்நிலையில் 18வது மக்களவை முதல் கூட்டத்தொடர் இன்று தொடங்கியது. மக்களவையில் புதிய எம்பிக்கள் இன்று பதவியேற்றனர். பிரதமர் நரேந்திர மோடி முதலில் எம்பியாக பதவியேற்றார். அப்போது எதிர்க்கட்சிகள் வரிசையில் அமர்ந்திருந்த Rahul Gandhi உள்ளிட்டோர் கைகளில் அரசியல் சாசன புத்தகத்தை உயர்த்தி பிடித்து முழக்கமிட சபையில் அமளி ஏற்பட்டது. முன்னதாக நாடாளுமன்ற வளாகத்தில் காந்தி சிலை இடம் மாற்றப்பட்டதை கண்டித்து இந்தியா கூட்டணி எம்பிகள் அரசியல் சாசன புத்தகத்துடன் போராட்டம் நடத்தினர். பின்னர் அங்கிருந்து அரசியல் சாசன புத்தகத்தை கைகளில் ஏந்தியபடி நாடாளுமன்றம் நோக்கி இந்தியா கூட்டணிகள் எம்பிகள் சென்றனர். நாடாளுமன்ற முதல் கூட்டத்தொடரிலேயே வலுவான எதிர்க்கட்சியாக மாறியிருக்கும் இந்தியா கூட்டணி ஆளும் பாஜக கூட்டணிக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது, பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.